அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட tnpsc கேள்வித்தாள்களில் இருக்க கணக்குகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ 2015வது வருஷம் குரூப் 2ல கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு செவ்வகத்தின் நீளம் 50% அளவிற்கு குறைந்தும் அகலம் 80% அளவிற்கு அதிகரிக்கும் போது அதனுடைய பரப்பளவில் ஏற்படும் மாற்றத்தின் சதவீதம். சதவீத கணக்கில் இந்த அதிகரித்து குறைந்து அப்படிங்கிற மாதிரி 2-3 வார்த்தைகள் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பில் எதிரெதிர் தொடர்பில் வந்தால் அந்த மாதிரி கணக்கு ஃபார்முலா இருக்குது. நம்ம முந்தைய கணக்குகளையும் அந்த முந்தைய வீடியோக்களையும் அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி கணக்கு செஞ்சுருக்கோம். இப்போ இந்த கணக்குலேயும் அதே ஃபார்முலா தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். என்னென்னா இந்த அதிகரிப்புனா எதை குறிக்கும்? ப்ளஸ். அப்போ குறைவுனா எதை குறிக்கும்? மைனஸ். அப்போ இதுக்கு இந்த அர்த்தத்துக்கு பொதுவான குறிகளை, பொருத்தமான குறிகளை எடுத்துக்கிட்டேன். இந்த அர்த்தத்துக்கான பேர்களை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். நான் என்ன பேர் சூஸ் பண்ணிக்கிறேன்னா எல்லுன்னு இதை சூஸ் பண்ணிக்கிறேன், இதை என்னன்னு சூஸ் பண்ணிக்கிறேன், எம்னு சூஸ் பண்ணிக்கிறேன். அப்போ இதுக்கான ஃபார்முலாங்கிறது என்னன்னா, குறைவுன்னு ஒரு இடத்துல மைனஸ் எல் போடணும், அதிகரிப்புங்கிற ஒரு இடத்துல ப்ளஸ் எம் போடணும். ரைட்டா? நான் ஏன் எக்ஸ் ஒய் சூஸ் பண்ணிக்கலைன்னா, எக்ஸ் ஒய்ங்கிறது எக்ஸ் பார்க்க பெருக்கல் மாதிரியே இருக்கும். ஸோ நம்மளுக்கு என்ன சின்னதாக உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்ப கொஞ்சம் குழப்பம் வந்துடும். அதனால நான் அந்த பெருக்கல் குறிக்கு பொருத்தமாக இருக்க எக்ஸை விட்டுட்டு நான் எல்எம்ங்கிற வார்த்தையை எடுத்துக்கிறேன். சரி, இந்த மாற்றத்தை எப்படி கணக்கிடலாம்? இந்த ஃபர்ஸ்ட் என்ன செய்கிறாங்க, 50% அளவிற்கு குறைந்து, ஃபர்ஸ்ட் குறைவை பற்றி பேசுகிறாங்க. ரைட்டா? அந்த சதவீதம் இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறது என்னது? சதவீதம், மாற்றத்துக்கான சதவீதம். ரைட்டா? ஃபர்ஸ்ட் மைனஸை பற்றி பேசுகிறாங்க, அப்போ மைனஸ் எல். அடுத்து அதிகரிப்பை பற்றி பேசுகிறாங்க, ப்ளஸ் எம். இப்போ இது ரெண்டையும் பெருக்கணும். ரெண்டு வெவ்வேறு குறினா கண்டிப்பாக என்ன வரும்னா மைனஸ் வரும். எல் எம். சதவீதங்கிறது எதை குறிக்கும்னா 100 குறிக்கும். ரைட்டா? இப்போ இந்த மைனஸ் எல்லுன்னு சொன்னது என்னது? குறையிறதுன்னு சொல்கிறோம். எவ்வளோ குறையுது? 50% அளவிற்கு குறைகிறது. ரைட்டா? அப்போ மைனஸ் 50 ப்ளஸ் எவ்வளோ சதவீதம் அளவுக்கு அதிகரிக்குது? 80% அளவுக்கு இருக்குது. அப்போ ப்ளஸ் எம் ப்ளஸ் 80 மைனஸ் 50 பெருக்கல் 80 டிவைடட் பை 100. இரண்டு ஒரே குறியா வெவ்வேறு குறியா? வெவ்வேறு குறியா இருக்குது. வெவ்வேறு குறினா கழிக்கணும். கழிச்சு யாரோட குறியப்படணும்னா பெரிய எண்ணோட குறியப்படணும். 80ல் 50 போச்சுன்னா என்ன வரும்னா 30. பெரிய எண்ணுங்கிறது ப்ளஸ் 30. இது பெருக்கல்ல தானே இருக்குது. பெருக்கல்ல இருக்கப்ப நம்ம என்ன செய்யலாம்? தொகுதியிலையும் பகுதியிலையும் இருக்க பூஜ்ஜியத்தை அடிக்கலாம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். மைனஸ் ஐ எட்டு 40. பாருங்க, திரும்ப ரெண்டு ஒரே குறியா வெவ்வேறு குறியா? வெவ்வேறு குறி. வெவ்வேறு குறினா என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிச்சு யாரோட குறியப்படணும்? பெரிய எண்ணோட குறியப்படணும். அப்போ இதில் பெரிய எண்ணா 40, அவனோட குறி என்ன? மைனஸ். அப்போ மைனஸ் 10. இந்த மைனஸ் 10ங்கிறது அதிகரிக்கிறதா குறைகிறதா? இதோட அர்த்தம் என்ன? நம்ம கணக்கில் என்ன எடுத்திருக்கோம்? மைனஸ் வந்தால் குறைகிறதுன்னு எடுத்து வச்சிருக்கோமா? இப்போ மைனஸ் 10ங்கிறது கண்டிப்பாக என்ன செய்ய போகுது? குறைகிறது. எத்தனை பர்சன்டேஜ் குறைகிறது? 10% குறைகிறது. இப்போ நம்ம போட்டித் தேர்வில் இந்த ஃபார்முலாலாம் போடணும்னு அவசியம் இல்லை. டைரெக்டாகவே நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? மைனஸ் 50 ப்ளஸ் 80 ரெண்டையும் பெருக்கிக்க வேண்டியதான். சதவீதங்கிறப்ப எத்தனை அளவு ஒத்துக்க வேண்டியதா? 100 அளவு ஒத்துக்க வேண்டியதா. நேரடியாக போட்டுக்கலாம். இப்போ 10% குறைகிறதுங்கிறது அந்த கேள்விக்கான விடை. அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் இது எதை குறிக்கும்? ஆப்ஷன் ஏவை குறிக்கும்.
Adada Kanitham சேனலில் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றி.